அனைவருக்கும் வணக்கம். பல வருடங்கள் கழித்து 2009 முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலான தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் இப்போதுதான் அறிவிக்கப்பட்டுள்ளன. எனவே முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து நன்றி தெரிவித்தார் நடிகர் சங்க செயலாளரும் தயாரிப்பாளர் சங்க தலைவருமான Vishal. அதன்பின் ஊடகங்களை சந்தித்த Vishal, Kamal ஒரு விஷயத்தில் இறங்கினால் அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டுதான் இறங்குவார். Bigboss சர்ச்சை எல்லாம் அவருக்கு ஒரு விஷயமே கிடையாது. அவருக்கு பிரச்சனை என்றால் கலையுலகமே அவர் பின்னால் நிற்கும் என்றார். இதை கேள்விப்பட்ட கமலுக்கு கடுப்பு தான் ஏற்பட்டதாம். Kamal நடித்த விஸ்வரூபம் படத்தை ரிலீஸ் செய்ய விடாமல் ஏகப்பட்ட குடைச்சல்களை கொடுத்தது ஜெயலலிதா தலைமையிலான அப்போதைய தமிழக அரசு. டிடிஎச் என்ற அருமையான திட்டத்தை கொண்டு வந்தபோது தியேட்டர் உரிமையாளர்கள் எதிர்த்தனர். அப்போதெல்லாம் என் பின்னால் நிற்காதவர்கள் இனிமேல் நின்று என்ன பயன் என்று கேட்டாராம் Kamal. Vishal ஆல் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? நன்றி.